பொரித்த உணவுகளை அதிகம் சாப்பிடுகின்றவர்களா நீங்கள்? உங்களுக்கான சில குறிப்புகள். உடல் பருமன் மற்றும் அதனால் ஏற்படும் பல்வேறு நோய்களை தடுக்க ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்ற வேண்டும் என்று சுகாதார நிபுணர்கள் தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகின்றனர். ஏனெனில் மாறிவரும் சூழலுக்கு ஏற்ப மனிதனுக்கு ஏற்படும் நோய்களும் அதிகரித்து வருகின்றன. பல நோய்களுக்கு அடிப்படை காரணமான உடல் பருமன் வராமல் தடுக்க உணவு முறைகளில் சில கட்டுப்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்றனர் ஊட்டச்சத்து நிபுணர்கள். அவ்வாறு உடல் பருமன் பிரச்சனையை தவிர்க்க அல்லது வந்த பின்னர் சரி செய்ய உணவில் எண்ணெய் பயன்பாட்டை குறைக்க வலியுறுத்துகின்றனர். அதிகப்படியான உணவில் எண்ணெய் சேர்ப்பது உடல் பருமனுக்கு மட்டுமன்றி இதய நோய், நீரிழிவு நோய் ஏற்படும் அபாயத்தையும் அதிகரிக்கின்றது என்பதை பல ஆய்வுகள் கூறுகின்றன. அதனால் உடல் ஆரோக்கியத்திற்கு நல்ல தரமான எண்ணெய்களை பயன்படுத்த வேண்டும். ஏற்கனவே பயன்படுத்திய எண்ணெய்களை மீண்டும் பயன்படுத்துவதை தவிர்க்கவும் அல்லது முடிந்தவரை குறைக்கவும் பரிந்துரைக்கின்றனர். எவ்வளவு எண்ணெய் எடுத்துக்கொள்ள வேண்டும்? நடுத்தர வயதுடைய ஒருவர் அவரின் வயது, பாலினம், உடல் இயக்கம் ஆகியவற்றை பொறுத்து ஒரு நாளைக்கு இரண்டு முதல் நான்கு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை எடுத்துக்கொள்ளலாம். உணவில் எண்ணெய் சேர்க்க வேண்டியதும் அவசியம். ஏனெனில் எண்ணெயில் உடலுக்கு தேவையான நல்ல கொழுப்பு அமிலங்கள் இருக்கின்றன. சமையல் எண்ணெய்கள் அனைத்தும் கலோரி மிகுந்தவை. அவை உடலில் அதிக கொழுப்புகளை சேர்க்கும். சமையல் எண்ணெய்களில் உள்ள நிறைவுற்ற கொழுப்பு அமிலங்கள், டிரான்ஸ்பேட் எனும் கொழுப்பு அமிலங்கள் இதய நோய், நீரிழிவு நோய் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றன. அதாவது உடல் சாதாரணமாக எரிக்கும் கொழுப்புகளை விட அதிக கொழுப்புகள் சேரும்போது அது உடலிலேயே தங்கிவிடுகின்றது. இந்த கொழுப்புக்கள் ஹோமோன் சமநிலையை குலைத்து உடல் பருமனடைய செய்கின்றது. நிறைவுற்ற கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக உள்ள பாம் ஆயிலில் தேங்காய் எண்ணெய், நெய் ஆகியவை உடலில் நல்ல கொழுப்பை குறைத்து கெட்ட கொழுப்புகளை அதிகரிக்கின்றன. இது இதய தமனிகளில் அடைப்பை ஏற்படுத்துகின்றது. இதனால் தமனிகள் சுருங்கி கடினமாகின்றன. இதற்கு அதிரோஸ்கிளிரோசிஸ் என்று பெயர். இதனால் தான் மாரடைப்பு, பக்கவாதம் ஏற்படுகின்றது. பகுதியளவு நைட்ரஜனேற்றப்பட்ட எண்ணெய்களில் டிரான்ஸ் கொழுப்புகள் உள்ளன. இது வீக்கம், இன்சுலின் எதிர்ப்பு, டைப் டூ நீரிழிவு போன்றவைகளுக்கு வழிவகுக்கும். எனவே இவற்றிற்கு பதிலாக ஆலிவ் எண்ணெய், கடுகு எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய் போன்ற ஆரோக்கியமான சமையல் எண்ணெய்களை பயன்படுத்தலாம். மற்ற எண்ணெய்களை ஒப்பிடுகையில் இவற்றில் நிறைவுற்ற கொழுப்பு அமிலங்கள் குறைவாகவே உள்ளன.
அவகாடோ எண்ணெய், ஆலிவ் எண்ணெய், ஆளிவிதை எண்ணெய் ஆகியவற்றில் இதயத்தின் ஆரோக்கியத்திற்கு உதவும் நல்ல கொழுப்புக்கள் மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்கின்றன. இரத்த சர்க்கரை அளவையும் இவை சரி செய்கின்றன. எண்ணெய்களை மீண்டும் பயன்படுத்துதல். ஏற்கனவே பயன்படுத்திய எண்ணெய்களை மீண்டும் பயன்படுத்தும் பழக்கம் நம் மக்களிடையே அதிகம் உள்ளது. குறிப்பாக பொரித்த எண்ணெய்களை மீண்டும் பயன்படுத்தும் போது அதிலுள்ள வேதிப்பொருட்கள் ரசாயனங்களாக மாறுகின்றன. அவ்வாறு பயன்படுத்தும் எண்ணெயில் அக்ரோலின், ஆல்டிஹைடுகள் செல்களை சேதப்படுத்தும் ப்ரீ ரெடிக்கல்ஸ்கள் உருவாகி கெட்ட கொழுப்புக்களை அதிகரிக்கின்றன. இது உடலில் வீக்கம், இன்சுலின் எதிர்ப்பு, இதய நோய்களுக்கு வழிவகுக்கின்றது. மேலும் இரைப்பையில் கோளாறுகள், நரம்பியல் பிரச்சனைகள், ஏன் புற்றுநோய்க்கு கூட வழிவகுக்கும். இவற்றை தவிர்க்க ஒருமுறை பயன்படுத்திய எண்ணெயை மீண்டும் பயன்படுத்தக்கூடாது. சாலையோரங்களில் விற்கும் பொரித்த உணவுகள். பொரித்த உணவுகளில் அதிக கலோரி மட்டுமன்றி கெட்ட கொழுப்பு அமிலங்கள் மற்றும் சோடியமும் அதிகமாக உள்ளது. பொரித்த உணவுகளில் உள்ள அதிகப்படியான எண்ணெயில் உயர் இரத்த அழுத்தம், உடலில் இன்சுலின் எதிர்ப்பு, வீக்கம் ஏற்படும். தொடர்ந்து அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது டைப் டூ நீரிழிவு நோய், இரத்த அழுத்தம், இதயத்தில் கோளாறுகள் ஏற்படும். எனவே சாலையோர கடைகளில் விற்கும் பொரித்த உணவுகளை முற்றிலும் தவிர்க்க முடியாவிட்டாலும் முடிந்தவரை குறைத்துக் கொள்வது நல்லது. சாலையோர கடைகளில் பெரும்பாலும் பயன்படுத்திய எண்ணெய்களைத்தான் மீண்டும் பயன்படுத்துகின்றனர். அரசு குறிப்பிட்ட விதிமுறைகளை உருவாக்கி எண்ணெய் பயன்படுத்தலுக்கு தரநிலைகளை நிர்ணயித்து அனைத்து உணவகங்களையும் ஆரோக்கியமான எண்ணெய்களை பயன்படுத்துவதை ஊக்குவிக்க வேண்டும். இதன் மூலமாக மக்களிடையே ஏற்படும் உடல்நல பிரச்சனைகள் குறையும் என ஊட்டச்சத்து நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். மேலும் ஒவ்வொருவரும் தங்கள் உடல் ஆரோக்கியம் கருதி எண்ணெய் எடுத்துக்கொள்வதை குறைத்துக் கொள்ளலாம். இது உடல் எடையை சரியாக நிர்வகிப்பதுடன் உடல் பருமன் மற்றும் அதனால் ஏற்படும் நோய்களை தடுக்க உதவும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.